ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஆயகலைகள் 64 என்பார்கள். கலைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவர்கள் ஜாதகத்திலே புதன் என்ற கிரகம் ஜாதக கட்டத்தில் வலுவாகவும் பலமாகவும் யோகமாகவும் இருக்க வேண்டும். புதன் பகவான் பலம் பெற்ற ஜாதகர்கள் குறைந்தபட்சம் ஒரு 5 கலைகளிலாவது சிறந்து விளங்குவார்கள். புதனுக்கு கணக்கன் என்ற பெயரும் உண்டு. கணித மேதையாக இருப்பார்கள். ஒரு ஜாதகத்திலே புதன் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்று வலுவாக இருந்துவிட்டால் கணக்கிலே கணிதத்திலே மேதையாக இருப்பார்கள். 10ஆம் இடத்திலேயும் புதன் இருந்துவிட்டால் அவங்க ஒரு வங்கியிலே பேங்கில் தான் வேலை பார்ப்பார்கள். பேங்கில் வேலை பார்க்கும் அனைவருக்குமே புதன் பகவான் வலுவாக இருந்தால் மட்டுமே சாத்தியக்கூறாகும். அப்படி பார்க்கும் பொழுது கலைகளிலே கணிதக்கலை ஒரு முக்கிய கலையாக கருதப்படுகிறது. அந்த கணிதக்கலையிலே மேம்பட்டு சிறப்பாக வர வேண்டும் என்றால், முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகருக்கு புதன் வலிமை பெற்று நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். நலபாவம்னு சொன்னா சமையல் கலை, நடிப்புத்துறை, அதாவது சினிமா துறை என்றால் கலைத்துறை, ஜாதகமும் ஒரு ஜோதிடக்கலை, ஓவியம்னா வர்ணக்கலை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம் போன்றவை போர்க்கலைகளிலே வந்து சேரும். வாக்குன்னா பேச்சுக்கலை, வசனம்னா எழுத்துக்கலை, கானம்னா பாட்டுக்கலை, நாட்டியம்னா நடனக்கலை. இப்படி 64 கலைகளை வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். கலைக்கு அதிபதி புதனும் சுக்கிரனும். ஒருவர் கலை ரசனையோடு இருக்கிறார் என்றால் அவருக்கு புதனும் சுக்கிரனும் அவருடைய ஜாதகத்திலே நல்ல சுபத்தன்மை பெற்று வலுவாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். புதன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல புகழை கொடுத்து விடுவார். 6, 8, 12ஆம் இடத்தில் மறைந்து இருந்தால் புகழை கெடுத்து விடுவார். 6, 8, 12ஆம் இடத்தில் மறைந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த கிரகம் மறையவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கிரகம் 12ல் மறைஞ்சு போச்சு, இல்லை 6ல் மறைஞ்சு போச்சு, 8ல் மறைஞ்சிருக்குன்னா அந்த இடத்தில் அந்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் அந்த கிரகங்களுக்கு மறைவு ஏற்படவில்லை, மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகர்கள் ஏதேனும் ஒரு சில கலைகளை கற்றுக்கொண்டு சிறப்பாக இருப்பார்கள். புதன் சூரியனோடு சேர்ந்து விட்டால் புதாத்திய யோகத்தை பெற்று விடுவார்கள். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஒரு ஹோட்டல்ல பில் போடுறவங்களா இருப்பாங்க, கணனியை கையாள்பவர்களாக இருப்பார்கள். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் அந்த நிறுவனத்தில் கேண்டீன் பொறுப்பை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருப்பவர்களாக இருப்பார்கள். இப்போ இங்க ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு துலா லக்ன ஜாதகம். லக்னாதிபதி சுக்கிரனோ 12இல், அங்கே புதன் ஆட்சி உச்சம், லாபாதிபதி சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். நான் முதலிலேயே என்ன சொன்னேன்? ஒரு கிரகம் 12ஆம் இடத்தில் மறைந்து அந்த இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் மறைவு இல்லை என்று சொன்னேன். ஆக லக்னாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் நீச்சமாகி இருந்தாலும் மறைவு பெறவில்லை. ஏனென்றால் அங்க பாக்கியாதிபதி புதனுடன் உச்சம் பெற்ற புதனுடன் சேர்ந்து சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறார்கள். அப்ப இங்க சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் அஸ்தங்கமும் ஆகவில்லை, சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறையவும் இல்லை அப்படிங்கிறத நாம நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி புதன், லாபாதிபதி சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து கன்னி ராசியிலே போய் இருக்கிறார்கள். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு இடத்திலே சேர்ந்து இருந்தால் அந்த இடம் வலுப்பெற்று விடுகிறது. அந்த திசை அந்த ஜாதகருக்கு நடக்கும் பொழுது யோகத்தை, அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். புதன் ஆட்சி உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வலுவா அந்த ஜாதகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ புதன் திசை நடக்கும் பட்சம் அந்த ஜாதகர் வசதியான வாழ்க்கையை பெற்று விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். புதன் திசை மொத்தம் 17 வருடங்கள். அந்த 17 வருடங்களில் அவருக்கு எல்லா புகழையும் எல்லா செல்வாக்கையும் புதன் பகவான் கொடுத்து விடுவார். இப்படி இருந்தால் எல்லா சுகங்களையும் புதன் பகவான் கொடுத்து விடுவார் என்றே சொல்லிவிடலாம். பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், ஆனால் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் கிடைத்து விட்டால் புகழை கொடுப்பார். புதன் கிடைத்து விட்டால் பெயரை கொடுப்பார். புதன் கிடைத்து விட்டால் பொன்னையும் அல்லவா கொடுத்து விடுவார். புத்தி உள்ள மனிதன் வெற்றி பெறுவான், புதன் உள்ள மனிதன் புகழை பெறுவான் அப்படின்னே சொல்லிடலாம். கலைகளுக்கு அரசன் புதன், கணக்குக்கும் அரசன் புதன். கலைத்தொழிலில் ஒருவர் மின்ன வேண்டும் என்றால் புதன் நல்ல யோகத்தன்மை பெற்று இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒருத்தர் கணக்கிலே கணித மேதை ராஜா ராமானுஜம் என்று சொல்லுவோம். அவருக்கெல்லாம் புதன் பகவான் நல்ல இடத்தில் இருந்ததால் தான் கணக்கு அப்படியே மலமலன்னு அவருக்கு. இப்போல்லாம் நம்ம கால்குலேட்டர் வச்சு தட்டிகிட்டு இருக்கோம். அப்போ அவர் மனக்கணக்கு போடுறதுல வல்லவர். அப்போ புதன் பகவான் நன்றபடியாக அமைந்து விட்டால் கணக்கிலே புலியாக இருப்பார். ஒருவர் கும்பலக்கணமாக இருந்து புதன் மிதுனத்திலோ ஆட்சியாக இருந்தாலும், மகர லக்கணமாக இருந்து புதன் கன்னியிலே உச்சமாக இருந்தாலும், துலா லக்னதாரர்களுக்கு புதன் மிதுனத்திலோ அல்லது கன்னி ராசியிலோ இருந்தால் புதன் எல்லா வளங்களையும் அந்த ஜாதகருக்கு வாரி வழங்கி கொடுத்து விடுவார். புதன் ஒரு யோகமான கிரகம். புதன் மிதுன ராசியிலே ஆட்சியாகவும் கன்னி ராசியிலே உச்சமாகவும் இருப்பார். மீனத்தில் போய் அவர் நீச்சகதி அடைகிறார். இப்ப ஒரு ஜாதகருக்கு துலாம் லக்னம், ஒன்பதுக்குடைய புதன் பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தால் புதன் திசை நடந்தாலும் சுக்கிர திசை நடந்தாலும் அவருக்கு யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். சனி அந்த ஜாதகருக்கு ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் அப்ப அவரும் அள்ளி கொடுத்து விடுவார். துலாம் லக்னத்திற்கு 1ஆம் இடம் சுக்கிரன், 5ஆம் இடம் சனி, 9ஆம் இடம் புதன். 1ம் 5ம் 9ம் சேர்ந்தால் மிஞ்சும் பலனை செய்து விடுவான், யோக பலனை பெற்று விடுவார்கள் அந்த ஜாதகர்கள். ஆக ஒரு ஜாதகத்திலே புதன் வலுவாக இருக்கும் பட்சம் அவர் எல்லா புகழையும் அடைந்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டா நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.